இனியவர்களே, தென்னகத்தினுடைய பாடலிபுத்திரம் என்கிற பெயராலே அழைக்கப்படுகிற அற்புதமான ஊர், கடலும் கடலை சார்ந்திருக்கக்கூடிய கடலூர் மாநகரம். இந்த கடலூர் மாநகரத்திலிருந்து பண்ருட்டி செல்லுகிற சாலையிலே அமைந்திருக்கக்கூடிய குமரப்ப நாயக்கன் பேட்டை என்று அழைக்கப்படுகிற கே என் பேட்டையிலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இனியவர்களே, இதோ இருந்து கொண்டிருக்கிறார் சத்திரத்து அண்ணன். இந்த சத்திரத்து அண்ணன் உள்ளூர் மக்களாலே மிகவும் நேசத்தோடு பூஜிக்கப்படக்கூடியவர். தமிழகத்தினுடைய மிக உயரமான சிற்பங்களிலே ஆஜானு பாகுவாக அமைக்கப்பட்டிருக்கிற சிற்பங்களிலே முக்குடை போன்ற எந்த விதமான ஜோடனைகளுமின்றி கமுகமரம் அரைவட்டி வடிவிலான பிரபாவலி, இங்கே அர்த்த பரியங்காசன கோலத்திலே மட்டுமே அருகர் இருப்பதும் திண்டு உள்ளிட்டவை காணாமல் இருந்து கொண்டிருப்பதும் தனித்துவமான அருகரை நீங்கள் இந்த கே என் பேட்டையிலே காணுகிறீர்கள். மகோன்னதமாக விளங்கிக் கொண்டிருக்கிற அருகருக்கு இப்பொழுது அவர் உடலெங்கும் எண்ணெய் தடவிய பிறகு அவர் தந்து கொண்டிருக்கிற காட்சியை காணுகிற பெரும் பாக்கியம் என்பது மிக எளிதான ஒன்றல்ல. நீங்களும் வாருங்கள். கடலூர் மாநகரத்திலே நீண்ட நெடிய காலமாக ஞானியார் மடம் என்று அழைக்கப்பட்ட அறிவு ஞானிகள் விளங்கிட்ட தமிழ் சமண துறவிகளுடைய தலைநகரமாக விளங்கிட்ட இந்த கடலூர் மாநகரத்திலே இருந்து கொண்டிருக்கிற கே என் பேட்டை அருகரை தரிசிக்க என உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.